புலியூர்க்குறிச்சி அருகே ஆட்டோ மீது அரசு பேருந்து மோதி விபத்து. கன்னியாகுமரி மாவட்டம் பள்ளியாடி பகுதியைச் சேர்ந்தவர் கில்பர்ட், ஆட்டோ டிரைவர். இவர் இன்று தனது ஆட்டோவில் இரண்டு பெண் பயணிகளை ஏற்றிக்கொண்டு நாகர்கோவிலில் இருந்து தக்கலை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது புலியூர்குறிச்சி பகுதியில் வந்தபோது எதிரே வந்த அரசு பேருந்து மீது ஆட்டோ எதிர்பாராத விதமாக மோதியுள்ளது. இதில் ஆட்டோவில் இருந்த இரண்டு பெண்களும் தூக்கி வீசப்பட்டு படுகாயம் அடைந்தனர். மேலும் ஆட்டோ டிரைவர் இடிபாடுகளுக்கு இடையே சிக்கிக் கொண்டார். இதனால் அவரை மீட்பதில் மிகுந்த சிரமம் ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்த தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து ஆட்டோவில் சிக்கி போராடிய டிரைவரை கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக போராடி மீட்டனர். பின்னர் அவர்கள் ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். தற்போது டிரைவர் உட்பட இரண்டு பெண்களும் ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.